ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 62ஆம் சங்கீதம் 5வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் என்று சொல்லி சங்கீதக்காரர் தாவீது பாடுகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுக்கு தீங்கு செய்ய அநேக ஜனங்கள் உங்கள் வாழ்க்கையில எழும்பலாம். உங்களை குறித்து அபத்தம் பேச விரும்புகிறவர்கள் திரளாய் காணப்படலாம். தங்கள் வாயினால் ஆசீர்வதித்தும் உள்ளத்தினால் சபிக்கிறவர்கள் இந்த பூமியில காணப்படலாம். ஆனாலும் தாவீது சொல்வது போல, நான் தேவனை நோக்கி அமர்ந்திருப்பேன், நான் நம்புகிறது அவராலே வரும். காரணம், அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர். நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை என்கிறதானே ஒரு அசாதாரணமான உறுதி இருக்கும் என்றால் கர்த்தர் உங்களுக்காக நிச்சயமாய் யுத்தம் செய்கிறவராய் காணப்படுவார். அநேகர் தங்களுடைய நம்பிக்கையை மனிதர்கள் மீது வைக்கிறபடியினாலே தோல்விகளை சந்தித்து துவண்டு போய் காணப்படுகிறார்கள். ஆனால் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்கள் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை. உங்களுக்கு இருக்கிறதான பாரத்தை மனிதர்கள் மேல் வைக்காமல், வசனம் சொல்லுகிறபடி கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார் என்ற வசனத்தின்படி அவர் மேல் பாரத்தை வைத்து விடுகிறதான பொழுது கர்த்தர் நம்மை தேற்றுகிறவர், ஆதரிக்கிறவராய் காணப்படுகிறார். எப்பேற்பட்ட சூழ்நிலை கடந்து வந்தாலும் ஆண்டவருடைய சித்தத்தை செய்கிறவராக, மனிதர் மேல் தன் நம்பிக்கையை வைக்காதவராக காணப்பட்டார். மாத்திரமல்ல, தாவீதை கோலியாத்தும் சவுலும் அப்சலோம் வரை அநேகர் அவரை துரத்தின பொழுதும், அவருக்கு விரோதமாய் வந்து கொத்தளங்கள் போட்ட போதும் தாவீது சொல்லுகிறார், நான் நம்புகிறது, நான் ஆராதிக்கிறேன் கர்த்தரால் வரும் என்று சொல்லி மிகவும் நம்பிக்கையோடு கூட அவர் நம்பிக்கை நிறைந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை கர்த்தர் மேல் இருக்கிற உங்கள் நம்பிக்கை சிறிதாக காணப்படும் என்றால் நீங்கள் சிறிய அளவில் தான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். மாறாக கர்த்தர் மேல் எல்லா காரியங்களிலும் நம்பிக்கையோடு நீங்கள் காணப்படுவீர்களானால் அதிகப்படியான ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். இரவு முழுவதும் பிரயாசப்பட்டும் மீன்கள் கிடைக்கவில்லை என்ற வருத்தத்தோடு இருந்த பேதுரு பிற்பாடு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள அந்த நம்பிக்கையால் வலையை மீண்டும் போட்ட பொழுது அவர் நினைக்க கூடாத அளவுக்கு திரளான மீன்களை பிடித்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் எப்பொழுதும் கிறிஸ்துவின் மீது தன் நம்பிக்கையை வைத்தாரோ அதன் பிற்பாடு பல தேசங்களை கர்த்தருக்காக அவர் சுதந்திரித்துக் கொண்டார். பெரும்பாடுள்ள ஸ்திரீ தன் நம்பிக்கையை இயேசு மீது வைத்த பொழுது அந்த ஸ்திரீயானவள் அந்த சரீரத்தில் காணப்பட்ட வியாதியிலிருந்து சுஸ்தமாகி பரிபூர்ண சுகத்தை பெற்றுக் கொண்டார். இந்த கண்பான தேவனுடைய பிள்ளைகளை, சூழ்நிலைகள் எதிராக வரும்பொழுது தேவனை நோக்கி மாத்திரம் நீங்கள் அமர்ந்து அவருடைய உதவிக்காக நீங்கள் காத்திருந்து அவரையே நம்பிக்கையாக நீங்கள் கொண்டு காணப்படுகிறதான பொழுது ஒரு நாளும் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. காரணம், உங்களோடு கூட இருக்கிறவர் பெரியவர். இந்த உலகத்தில் இருக்கிறவர்களை காட்டிலும் உங்களோடு கூட இருக்கிறவர் பெரியவர். அவர் வல்லமையுள்ள தேவன், அவர் பராக்கிரமசாலி. உங்கள் வாழ்க்கையிலும் பெரிதான காரியங்களை செய்து உங்களை தேற்றுகிறவர், உங்களை விடுவிக்கிறவர். காரணம், நீங்கள் நம்புகிற அந்த தேவன் உங்களை விடுவிக்க போதுமானவராய் காணப்படுகிறார். அவரை மாத்திரம் நீங்கள் நோக்கி அமர்ந்திருங்கள், நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பு நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. சங்கீதக்காரர் தாவீது உம்மை நோக்கி மாத்திரம் பார்த்தார், உம்மை நோக்கி பார்த்து அமர்ந்திருந்தார் அப்பா. நீர் உதவி செய்வீர் என்கிற நம்பிக்கையோடு கூட அவர் காணப்பட்டது போல நாட்களை நாங்களும் அப்பா உம்மை மாத்திரம் நோக்கி பார்க்க பார்க்க ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபையில கொடுப்பீராக. மனிதனை நம்புவது வீணப்பா. உம்மை சார்ந்து இந்த பூமிக்குள்ள வாழ்க்கையில ஆண்டவரை காணப்பட கர்த்தர் கிருபை செய்யும் நாங்கள். நீ சகல வெற்றியும் செய்ய என்னை வல்லமுள்ள தேவன், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவருடைய வாழ்க்கையில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து தகப்பன் வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
உம்மையன்றி யாரும் இல்லையப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கிறோம். உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா.